Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தருக்காக வைராக்கியம் வையுங்கள். ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 39வது வசனம். ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முதுகப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். தேவ மகிமைக்கு பாத்திரவான்களே. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 39 வரை நேரம் எடுத்து வாசியுங்கள். இஸ்ரவேலின் ராஜா ஆகாப், இவன் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து பொல்லாத காரியங்களுக்கு தன்னை விற்று போட்டவன். இவனது மனைவி யேசபேலும் அப்படியே. ஒரு நாள் எலியா தீர்க்கதரிசி ஆகாபை சந்திக்கிறான். ஆகாப் எலியாவை பார்த்து, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு எலியா, நான் அல்ல, நீதான் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன். இன்று நிரூபித்து காட்டுகிறேன். பாகால் தெய்வமானால் பாகாலை வணங்குங்கள், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை வணங்குங்கள். குந்தி குந்தி நடக்காதீர்கள். பாகாலுக்கு பலிபீடம் கட்டி பலி செலுத்துவது, பின் மக்களுக்காக கர்த்தரையும் தொழுது கொள்வது, இது எந்த மட்டும் இருக்கும் என்றான். இதையும் செய்வது அதையும் செய்வது, பாகாலுக்கு பலி செலுத்துவது, கர்த்தரையும் விடுவதில்லை, இது நம்மையே ஏமாற்றிக் கொள்வதாகும் என்றான். பாகாலுக்கும் கர்த்தருக்கும் பலிகளை ஆயத்தப்படுத்த சொன்னான் எலியா. பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேர் வரவழைக்கப்பட்டனர். எலியா ஒருத்தன். பாகாலுக்கு பலி செலுத்தினார்கள். அந்த பலியை அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த 450 தீர்க்கதரிசிகளும் ஆடி பாடி என்னென்னவோ செய்தார்கள். குதித்தார்கள், பாடினார்கள், தங்களையே கீறிக்கொண்டார்கள். ஒன்றும் நடக்கவில்லை. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 29 இப்படி இருக்கிறது. மத்தியான வேளை சென்ற பின்பு அந்திப்பலி செலுத்தும் நேரம் மட்டுமாக சன்னதம் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் பாகால் தீர்க்கதரிசி. ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவும் கொடுப்பாரில்லை, கவனிப்பாரும் இல்லை. பின் எலியா கர்த்தரிட்ட கட்டளைகளின்படியே பலி செலுத்தினான். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 37, 38 வசனங்களை பாருங்கள். எலியா கூப்பிடுகிறான், கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. கர்த்தரே தெய்வம் என்று மக்கள் ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தர் தாம் ஒருவரே மெய்யான தெய்வம், ஜீவனுள்ள தேவன், ரட்சிப்பின் தேவன் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் சமுதாயத்திற்கும் சபைக்கும் தனிப்பட்ட நபருக்கும் நிரூபித்துக் கொண்டுதான் வருகிறார். நமக்குள் ஒரு வைராக்கியம் வேண்டும். கர்த்தரை குறித்தது, அவரது வார்த்தையை குறித்த, சாட்சியை குறித்த வைராக்கியம் வேண்டும். என்னது, எப்படி?
படிக்கிறோம், கேள்விப்படுகிறோம், பின்ன இதை லேசாக விட்டு விடுகிறோம். பல பேர் இயேசுவையும் தொழுது கொள்வது, உலக விக்கிரகங்களையும் தொழுது கொள்வது. ஆசீர்வாதம் வேண்டும், விடுதலை வேண்டும், சுகம் வேண்டும், குடும்பத்தில் சமாதானம் வேண்டும், காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால் சபைக்கு வருகிறார்கள். விசுவாசத்தோடு வேண்டிக் கொள்கிறார்கள், காரியங்கள் நடக்கின்றன. பின் வரமாட்டார்கள். மக்களின் பார்வையில் கரிசனம் பெற, அவ்வுறவு முறைகளிலுடைய அவருடைய மதிப்பை பெற விக்கிரங்களை வழிபட போய்விடுகிறார்கள். இப்படியே தொடர்ந்து நடப்பதால் அவர்களுக்கு கர்த்தரை குறித்த பயம் இல்லை, வைராக்கியம் இல்லை. இதை தாவீது கண்ணுற்று பேசுகிறான். அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள். மாறுதல்கள் நேரிடவில்லை, தொடர்ந்து இப்படியே நடப்பதனால் அவங்களுக்கு பயம் இல்லை. சங்கீதம் 55:19. கர்த்தருக்கு இதெல்லாம் தெரியாதா? அவரை நம் மனிதனா மறந்து விடுவதற்கு கயிற்றை நீளமாக விட்டிருக்கிறார். கயிறு நீளமாக இருப்பதனால் நாம் எங்கு வேண்டுமானாலும் போகலாம் என்பதல்ல. நீதிமொழி 1ஆம் அதிகாரம் 24-32 வரை வாசியுங்கள். இதுதான் அவர்களுக்கு வரும் பலன். உலக பிரகாரமான எத்தனை வைராக்கியம் நாம் கொண்டுள்ளோம். செத்தாலும் அவங்களோட பேச மாட்டேன், செத்தாலும் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன், அவங்கள கூப்பிடவே மாட்டேன், இதுதான் கடைசி, இனிமேல் எத்தனை வைராக்கியமான வார்த்தைகள் நாம் பேசுகிறோம். குடும்பத்தில் ஒன்றாக வாழ்ந்து கொண்டே பேசாமல் பிரிவினையோடு இருக்கும் குடும்பங்கள் உண்டு. வைராக்கியமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ளவர்கள் இன்றே உதறி தள்ளிவிட்டு நெகிழ்ச்சி கொள்ளுங்கள். இது கர்த்தருக்கு அருவருப்பானது. ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுங்கள், நல்லது. அதிகாலை நேரத்தை வேறு ஒன்றுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், தேவனை தேடாமல் மற்ற காரியங்கள் செய்ய மாட்டேன், என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன், எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தவைகளை கடைபிடிப்பதில் அவருக்கு மகிமையை செலுத்துவதில் வைராக்கியமாக இருப்பேன் என்று செய்து பாருங்கள். கர்த்தரும் வைராக்கியமாக உங்களுக்கு இறங்குவார். ஏசாயா 9ஆம் அதிகார 7வது வசனத்தின்படி சேனைகளுடைய கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும், உங்கள் எல்லா எதிர்பார்ப்புகளையும் செய்து முடிப்பார். சகரியா 1:14, கலாத்தியர் 4:18 வாசியுங்கள். பினேகாசு கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டினான். அவனுக்கு உண்டான ஆசீர்வாதம் எண்ணாகமம் 25:13 வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். தானியேல் என்னுடைய ராஜ போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டான். வைராக்கியம் பாராட்டினான். 3 வேளை தொழுதான். அந்நிய தேசத்தில், எதிரிகள் தேசத்தில் உயிரே போனாலும் சரி நான் தொழுகையை விடமாட்டேன் என்று தொழுதான். அந்த தேசத்திலேயே உயர்த்தப்பட்டான். அவர்கள் நண்பர்கள், தீயில் போடுங்கள், எவ்வளவு வேண்டுமானாலும் எரித்து போடுங்கள், நாங்கள் உங்களையும் தொழுது கொண்டு நிறுத்த பொற்சிலையை தொழுது கொள்ள மாட்டோம். வைராக்கியமாக இருந்தார்கள். வெளியே வந்தார்களா இல்லையா? உயர்த்தப்பட்டார்கள். ரூத் மோவாபிய ஸ்திரீ, யூதர்களுக்கு அருவருப்பான தேசம். அவள் கேள்விப்பட்டால் அவ்வளவுதான், தொழுது கொள்ளவில்லை, பார்த்ததில்லை, இது அனுபவம் இல்லை. கேள்விப்பட்டவுடன் வைராக்கியம் கொண்டாள். இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், இந்த ஜனங்கள் எனக்கு வேண்டும், இந்த முறைமை எனக்கு வேண்டும், இந்த தேசம் எனக்கு வேண்டும் என்று வைராக்கியம் கொண்டு வந்தாள். ஆண்டவர் விட்டு விட்டாரா? ஆண்டவருடைய இயேசுடைய பிறப்பின் பட்டியலில் சேர்த்தார். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டனை தொடக்கூடாது என்பது ஆண்டவருடைய பிரமாணம். சவுலை தொடவே இல்லையே. சவுல் துரத்தி துரத்தி அடித்தான். தொடுவதற்கு சான்ஸ் கிடைத்தது, தொடவே இல்லை. வைராக்கியம் கொண்டான், ராஜாவானான், வர வர விருத்தி அடைந்தான். நம்முடைய வைராக்கியத்தை ஆர்ப்பாட்டத்தோடு இருக்கக்கூடாது. அமைதியாக, மனதிலே உறுதியாக பக்தி வைராக்கியம் காட்டுங்கள். உங்களுக்காக கர்த்தர் எந்த இடத்தில் நிற்க வேண்டுமோ, பேச வேண்டுமோ, நீங்கள் கூப்பிடும் முன்னே வந்து நிற்பார். செய்து பாருங்கள். வேதம் வாசிக்காமல் நான் செய்ய மாட்டேன், ஆண்டவரை தொழுது கொள்ளாமல் இந்த வேலையை செய்ய மாட்டேன், அவருக்கு மகிமையை செலுத்தாமல் இவர் எந்த வேலையை செய்ய மாட்டேன். வைராக்கியமாக நில்லுங்கள். தசமபாகம் செலுத்துவதில் வைராக்கியம், காணிக்கை செலுத்துவதில் வைராக்கியம், சபைக்கு போகுவதில் வைராக்கியம், அங்கே அவரை தொழுது கொள்வதில் வைராக்கியம், ஒவ்வொன்றிலும் அவருக்காக நின்று பாருங்கள். அவருக்கு இது பிடிக்கும், ஆகவே நான் வைராக்கியமாக இருக்கிறேன் என்று. அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். வேதத்தின் கூற்றுப்படி நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லது, சரியானது என்பதால் நாங்களும் கர்த்தாவே உம்மை குறித்த எல்லா விஷயங்களுக்கும் வைராக்கியம் கொள்வோம். உமது உறவை உறுதிப்படுத்துவதும் நீர் எங்களை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை என்பதை காட்டுவீர். அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.